அடுத்து விருது பெறும் பேராளரான திரு பாக்கியநாதன் ஐயா அவர்களை பற்றிய சிறு குறிப்பை எங்களுக்கு தர வேண்டும் என்று எங்களுடைய சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் திருமதி சாந்தினி துரையரங்கன் அவர்களை இப்பொழுது அழைக்கிறேன். கலைவிளக்கு சஞ்சிகையினூடாக உலகெங்கும் அறியப்பட்ட கலைவிளக்கு வீடியோ சஞ்சிகையினூடாக இந்த தமிழ் பரப்பெங்கும் இன்னும் இணையதளம் மூலம் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஐயா சு பாக்கியநாதன் அவர்களை பற்றிய சிறு குறிப்பை தருமாறு சாந்தினி துரையரங்கன் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு என்ற பாரதியின் வார்த்தையை முன்வைத்து இன்று ஜெர்மன் எழுத்தாளர் சங்கத்தால் நடாத்தப்படுகின்ற சாதனையாளர் கௌரவிப்பு விழாவில் கலந்து சிறப்பிக்க வந்திருக்கின்ற அனைவருக்கும் என் இனிய உற்சாகமான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று சாதனையாளர் பட்டியலில் நால்வர் எழுத்தாளர் சங்கத்தினால் கௌரவிக்கப்படுகின்றார்கள். இவர்கள் செய்த சாதனை, மனிதனாக பிறந்தால் வாழ் பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாது ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும், மக்களுக்கு பயன் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று எண்ணி துணிந்து பல காரியங்களை செய்துள்ளார்கள் இவர்கள் நால்வர். ஆம், பலர் கேட்பார்கள் சாதனையாளர்களா என்று. ஆம், இவர்கள் சாதனையாளர்கள் தான். ஏனென்றால் நாங்கள் பலர் பிறந்தும் நாற்பது வயதில் இறந்தும் பின் வாழ்கின்றோம். ஆனால் இவர்கள் பிறந்தும் வாழ்வில் முழுவதும் ஏதாவது ஒன்று மக்களுக்கு மற்றவர்களுக்கு பயன் உடையவர்களாக நாங்கள் வாழ வேண்டும், நான் பெற்றதை ஏதாவது கொடுத்து விட்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கும் இவர்களை நாங்கள் வாழ்த்துவதிலும் பாராட்டுவதிலும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இன்றைய எனது பக்கத்தில் சுப்பிரமணியம் பாக்கியநாதன் அவர்கள் ஏற்பாடுகள் தொண்டுகளை நான் விரைந்துரைக்க வந்திருக்கின்றேன். ஆனால் உண்மையில் நான் முதலிலே கூறிக்கொள்கிறேன், அவர்கள் செய்த செயல்களை இந்த பத்து நிமிடம் இருபது நிமிடங்களுக்குள் பதினைந்து நிமிடங்களுக்குள் அடக்கிவிட முடியாது. இருந்தாலும் என்னால் இயன்ற அளவு அவருடைய செய்த செயற்பாடுகளை நான் இங்கு பதிவதில் பெருமை அடைகின்றேன். இவர் ஈழத்தில் எங்கள் கொக்குவில் என்ற ஊரில் கொண்டவர். திரு திருமதி சுப்பிரமணியம் பவளம் தம்பதிகளுக்கு பாக்கியமாக பெற்றவர். பாக்கியம் என்றால் தெரியும் உங்களுக்கு, ஒரு கிடைக்கப்பெறாத என்னாது சொல்ல, நீ பாக்கியம் பெற்ற நீதானே என்று. அதனால் தான் பெற்றவர்கள் வைத்தார்களோ தெரியாது பாக்கியநாதன் என்று. ஆம், அந்த பாக்கியநாதன் அவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கியதுடன் ஆரம்ப பாடசாலையை கொக்குவில் ஞான பண்டிதா வித்தியாலயத்திலும் உயர்கல்வியை கொக்குவில் இந்து கல்லூரியிலும் கற்று பல்கலைக்கழகம் சென்று யாழ் பல்கலைக்கழகத்திலே சிறப்பியல் கலைமானி சமூகவியல் சிறப்பியல் கலைமானியாக பட்டம் பெற்று மிளிர்ந்து வெளியே வந்திருந்தார். இவரது காலத்தில் தான் யாழ் பல்கலைக்கழகம் தோற்றம் பெற்றது யாழ்ப்பாணத்தில் என்று கூறலாம். ஏனெனில் இவர் யாழ்ப்பாணத்தில் பல்கலைக்கழகத்தில் கற்கும் காலங்களில் கல்வியில் மட்டுமல்லாது இல்லாது விளையாட்டுத் துறைகளிலும் சாதனை படைத்துள்ளார். முதல் தலைவராக, அதாவது கால்பந்து, உதைப்பந்தாட்டங்கள், பூப்பந்து முதலிய ஊடைப்பந்தாட்டங்கள் போன்ற விளையாட்டு குழுக்களில் விளையாடும் வீரனாக இவர் விளங்கியிருக்கிறார். நீங்கள் அந்த படங்களை இதிலேயே நீங்கள் பார்க்கும் போதே விளங்கிக் கொள்வீர்கள். உண்மையில அந்த பல்கலைக்கழகம் அந்த ஆண்டில் தொடங்கப்பட்டமையினால் இவருக்கு அந்த பெருமை கிடைத்திருக்கின்றது. விளையாட்டுக் குழுவின் முதல் தலைவர் என்ற தகுதியை இவர் அதில் பெற்றிருக்கிறார். அவ்வளவு விளையாட்டில் வீரனாகவும் படிப்பில சிறந்தவராகவும் விளங்கி இருக்கின்றார். பல்கலைக்கழக கல்வியில் கலைமானி பட்டத்தோடு நின்று விடாது இங்கு வந்து மேலதிகமாக தான் கற்று அதிலே சித்திகள் அடைய வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சமூகவியல் முதுகலைமானி அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நிறைவு செய்திருக்கின்றார். அது மட்டுமன்றி இல்லாமல் மேலும் அடுத்த படிக்கு செல்ல வேண்டும் என்று பிஹெச்டி என்ற படிப்புக்கு முயற்சி செய்திருக்கிறார். துரதிருஷ்டவசமாக அதை அவரால் தொடர முடியவில்லை. இந்தியாவில் சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெறுவதற்காக விண்ணப்பங்கள் நிரப்பி எல்லாம் தயார் நிலையில் இருந்தும் தனது நிலையை தொடர முடியவில்லை என்று கவலையுடன் அதனை பதிந்து சென்றிருக்கின்றார். இவ்வாறு பல்கலைக்கழக வாழ்க்கை அமையும் போது அந்த காலத்திலேயே தினமணி, சிந்தாமணி, ஈழநாடு போன்ற ஈழத்து பத்திரிகைகளில் கட்டுரைகள் எழுதி வந்திருக்கின்றார். ஆம், எழுத்து என்பது ஒருவருடன் இருந்து திடீரென்று வந்துவிடுவதில்லை. அவரது வாழ்க்கையிலேயே கால ஓட்டத்தில் அவருடன் இணைந்து பயணிப்பது. அது மட்டுமன்றி இல்லாமல் இலங்கை வானொலி அறிவிப்பாளர் திரு நடராஜ சிவம் அவர்களின் வைத்தியர் வருகின்றார் என்ற நாடகம் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் போதே நாடகத்துறையிலும் அவர் தனது காலினை பதித்து நெறியாட்கையில் பிரதான பாத்திரம் ஏற்று நடித்திருக்கின்றார். இவை மட்டுமன்றி இல்லாமல் எழுபத்தி ஆறாம் ஆண்டு கொக்குவில் ஆக்ஸ்போர்ட் இன்ஸ்டிடியூட், அதாவது நாங்கள் சொல்வோம் இப்போது டியூட்டரிகள் என்று சொல்லுவோம், அவற்றை அவர் நிறுவி ஆசிரியராகவும் கடமை புரிந்து வந்திருக்கின்றார். அவ்வப்போது ஆலயங்களில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளுக்கு அறிவிப்பு செய்ய வேண்டும் என்றால் இவரது அறிவிப்பு குரல் கேட்கும் என்று அவரை சொல்லுவதிலும் அவர் வயலவர் வேறுவர்கள் சொல்வதிலும் நான் கேட்டு அறிந்திருக்கின்றேன். மிகுந்த சந்தோஷங்களாக இருக்கின்றது. குரல் பயிற்சி என்பது ஊரில் இருந்து அறிவிப்பாளராக தொடர்ந்து இருக்கின்றது என்பதில் மகிழ்ச்சியே.
இவ்வாறு ஈழத்தில் இருந்தாலும் இந்த அடுத்த கட்ட படிநிலை எங்கள் புலம்பெயர்வு. புலம்பெயர்ந்தவர்கள் இவர்கள் செய்த செயல்கள் பலருக்கு தெரிந்திருக்கும். ஏனென்றால் அவருடன் பயணித்த பலர் இங்கு இருக்கிறீர்கள். மிக சிறப்பாக அவரது பயணங்கள் உங்களுடன் இணைந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜெர்மன் நாட்டுக்கு இடம்பெறுகின்றார். புலத்தில் செயற்பட்ட செயற்பாடுகளின் தொடர்ச்சியாக தமிழ் எழுத்து சமூக பணி என இங்கு வந்தும் தொடர்ந்துகின்றார். கலை இலக்கியம், எழுத்தாக்கங்கள் மற்றும் சமூக பணிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அந்த அடுத்து அடுத்தது இவரது குடும்பம். குடும்பம் தெரியும் உங்களுக்கு எல்லோரும், நீங்கள் அறிந்ததே. எல்லோரும் விக்னா என்று அழைப்பீர்கள். விக்னா பாக்கியநாதன் என்று வேறு பேசப்படுகின்றது. பல்கலைக்கழகத்தில் கண்ணோட்டமிட்ட காதலியை விஸ்வலிங்கம் விக்னேஸ்வரியை கைப்பிடித்து மக்களை பெற்றெடுத்து மருமக்கள் பேரப்பிள்ளைகள் சூழ இப்பொழுது மகளுடன் வாழ்ந்து வருகின்றார். காதலியை கைப்பிடிப்பதில் கை வந்தவர் என்பது பாக்கியநாதன் என்று தெரிகின்றது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஜெர்மன் நாட்டுக்கு வந்தபோது அவர்களின் நடவடிக்கையால் கவரப்பட்டு ஜெர்மன் நாட்டில முதல் முதல் வந்திருக்கிறோம். அவர்களை பார்க்கும் போது எங்களுடைய கலாச்சாரங்கள் வித்தியாசம், ஜெர்மன் நாட்டவருடைய கலாச்சாரங்கள் வித்தியாசமாக இருக்கும். அந்த வகையில அதனால கவரப்பட்டு அவர் சிந்திக்க தூண்டுகிறார். அதன் வழி பிறந்ததுதான் சிந்திக்க தூண்டிய ஜெர்மன் கலாச்சாரம் என்ற நூல். இந்த இதை தனது மனைவியுடன் இணைந்து இவர் படைகளாக தந்திருக்கின்றார். நூல் எழுதினால் போதாது, அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் என ஒவ்வொரு படிநிலைகளாக இவர் கால்களை எடுத்து வைத்து அகல தனது பாதையை விரித்துக் கொள்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பாலர் போத போதனா நிலையம் என்ற ஒரு பாடசாலையை உருவாக்க ஆரம்பித்து ஒருவராக அதுக்குள் இருக்கின்றார். இவர் குறிப்பிடும் போது என்னை சொன்ன ஒரு விஷயம் கவர்ந்தது. ஒரு விடயத்தை தான் தனியே நின்று செய்வது முடியாது, தன்னுடன் இணைந்து பலர் பயணித்திருக்கிறார்கள், அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டும் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். ஆனால் அவர்களுடைய பெயர்களை இங்கு குறிப்பிடுவது சிரமமாக இருக்கும் என்றாலும் ஒரு சில இவரது பெயர்களை நான் பதிந்து கொண்டு செல்கிறேன். தான் தனியன் செய்தேன், நான் செய்தேன், நான் செய்தேன் என்று வாங்க, நான் தானே தொடக்கினேன் என்று சொல்லுவாங்க. அந்த பண்பில் இருந்து அவர் மாறுபட்டு அந்த என்னுடன் இணைந்து தான் நாங்கள் இதனை செய்தோம் என்று சொல்லி அந்த பண்பை நான் அவரிடம் இருந்து கற்றுக்கொண்டேன் என்று கூறிக்கொண்டு அடுத்து எண்பத்தைந்தில் கரிதாஸ் பாடசாலையை உருவாக்க முனைகிறார்கள். இதில் இவரது மனைவியின் பங்கு முக்கியமாக இருக்கின்றது. பெண்ணுக்கு பின் ஆணும், ஆணின் வளர்ச்சிக்கு பின்னும் பெண்ணும் என்று சொல்வார்கள். இவர்கள் இருவருமாக இணைந்து பல படைப்புகள், பல பாடசாலைகள், பல நூல்களை எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை சொல்கிறேன். இவரது அத்தியாயத்தில் கலை விளக்கு ஒரு அத்தியாயம். ஆம், கலை விளக்கு சஞ்சிகை என்ற ஒரு சஞ்சிகையை கையெழுத்து பிரதியாக வெளிவந்தது. கையெழுத்து பிரதி என்பது எல்லோருக்கும் தெரியும். எழுதி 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 செய்ய வேண்டும். அதற்கு மனைவி அவருக்கு துணை புரிந்தார் என்று அவர் ஆசையுடன் சொல்லியிருந்தார். எவ்வளவு சிரமங்கள் மத்தியிலும் கையெழுத்து பிரதியாக வெளிவந்தது, பின் தட்டச்சு பிரதியாக வெளிவந்து தொடர்ந்து ஐந்து வருடங்கள் இந்த கலை விளக்கு தொடர்ந்து வந்திருக்கின்றது. அடுத்த கட்டமாக கலை விளக்கு வீடியோ சஞ்சிகையாக அடுத்த கட்டத்துக்கு பரிணமிக்கின்றது. கனடா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா நாடுகளுக்கு சென்று மக்களிடம் வரவேற்பு பெற்றிருக்கின்றது. இதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அண்மையில் நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள், கலை விளக்கு என்பது யூடியூப் தளத்துக்கு மாற்றப்பட்டு Kalaivilakku வீடியோக்கள் யூடியூப் இணையதளத்தில் திரும்பி பார்க்கிறேன் என்ற ஒரு பக்கத்தில் வந்து கொண்டிருப்பதை நீங்கள் அனைவரும் அறிந்தவே. ஆம், அடுத்தது இவரது எழுத்துத்துறை முதலே சொல்லியிருந்தேன், திரும்பி பார்க்கிறேன் என்று சொல்லி நிறைய பக்கங்களை எங்களுக்கு தந்திருந்தாலும் எழுத்துத்துறையில இவர் ஆரம்ப காலங்களில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு இது வந்து நாங்கள் இங்கு வந்து விட்டோம் ஜெர்மனிக்கு. இப்ப வந்து ஜெர்மனியில் தான் வாழ்ந்து கொண்டிருப்பதனால் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஈழமணி ஈழகேசரி பத்திரிகைகளில் வெளியீடுகள் இவர் வெளிவந்தன, பல கட்டுரைகள் இவரது ஆக்கங்கள் பல வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பெரிய புராணத்தின் ஒரு பகுதியான தடுத்தாட்கொண்ட புராணம் என்பதை அச்சிட்டு அன்பளிப்பாக தனது தந்தை பெற்றோரின் நினைவாக வெளியிட்டிருக்கின்றார். அதை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் செய்திருக்கின்றார். இரண்டாயிரமாம் ஆண்டு திரு ராஜகருணா அவர்களின் வழிகாட்டலில் டோட்முண்டில் ஒரே மேடையில இருபத்தி மூன்று நூல்களை வெளியீடு செய்தமை இதனை முன்னும் இதில் இந்த நிகழ்வுகளில் இன்று குறிப்பிட்டிருந்தார்கள், நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இலக்கு பத்திரிகை இவர் ஒருவராக செயற்பட்டு இதனை வெளியீடு செய்கின்றார். இரண்டாயிரமாம் ஆண்டு மானிடம் எங்கே போகிறது, ஆம், எண்பதில வந்தவர் இரண்டாயிரமாம் ஆண்டு கேட்கிறார் மானிடம் எங்கே போகின்றது என்று சொல்லி. நானும் அந்த நூலை வாசிக்க வேண்டும் என்று எனக்கு ஆவல் இருக்கின்றது. ஏனென்றால் ஏதோ ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கின்றது, ஏதோ ஒரு இவரிடம் மனதில் ஒரு கருத்து பதிவு ஏற்பட்டிருக்கின்றது, அதனால் மானிடம் எங்கே போகின்றது என்று கேட்டு ஒரு நூலினை வெளியிட்டிருக்கின்றார். உலகில் வாழும் தமிழர்கள் என்ற அடுத்த நூலினை வெளியிட்டிருக்கின்றார். இவ்வாறு இவர் நூல்கள் தந்திருந்த போதும் சிந்தனை முத்துக்கள் என்பது இவரது அடுத்த நூலாக இருக்கின்றது. அடுத்தது பாரதியாரின் பாடல்கள் சிலவற்றை தொகுத்து ஒரு தொகுப்பு நூலாக தந்திருக்கின்றார். எழுத்துத்துறையில் அடுத்த கட்டத்தில் இவரது சில இடையில் சில பக்கங்களை காணோம் என்றாலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ் டைம்ஸ் பத்திரிகையின் ஆலோசகராகவும் பத்திரிகையின் குழுவினரில் ஒருவராகவும் இப்போது பயணித்துக் கொண்டிருப்பது மகிழ்ச்சியே. இலக்கியம் மூலப்பிரியன், இலக்கியன் மூலிகை பிரியன் என்ற புனைப்பெயரில் இவரது ஆக்கங்கள் இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நீங்கள் சென்ற ஆண்டு எல்லோரும் அறிந்தது படைப்பாளர் என்ற நூல். ஜெர்மனியின் ரீதியாக நூறு படைப்பாளர்களின் வாழ்க்கை குறிப்புகளை செயற்பாடுகளை தொகுத்து எடுத்து அதனை சிறப்பு நூலாக வெளிக்கொண்ட பெருமை இவரையும் ராஜகருணா அவர்களையும் சாரும். உண்மையில ஒரு இலக்கியங்களில் தொடர்ந்தது. இவ்வாறு இவரது எழுத்துத்துறை பக்கங்கள் இருந்தாலும் அடுத்தது இலக்கிய சந்திப்பு பக்கங்களும் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் திரு திருமதி பாக்கியநாதன் அவர்கள் இருவரும் இணைந்து திரு பார்த்தீபன் அவர்களுடன் ஒன்றிணைந்து சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இலக்கிய சந்திப்பு தொடர்கின்றது. ஒன்றியங்கள், சங்கங்கள், பாடசாலைகள் என பல சம் கல்வி சார்ந்த செயற்பாடுகளில் ஆரம்ப கட்டாவாக இவர் இருந்தாலும் இவரும் அதில் ஒருவராக இருக்கிறார் என்பதை பெருமையுடனும் நன்றியுடனும் கூறுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எண்பத்தி ஒன்பதில் ஜெர்மன் கல்வி சேவையில இவர் இணைஞ்சு அதுல செயற்பட்டு அதுல தொடக்குனராக இருந்திருக்கிறார். இவருடன் பலர் அதில் பயணித்திருக்கிறார்கள்.
அன்னராசா அவர்கள், திருமதி விக்னேஸ்வரி அவர்கள், அவர்களுடன் தொடர்ந்து இன்னும் பலர் இணைந்து செயற்பட்டு இருக்கிறார்கள். அதில் ஜீவான் சார் இருக்கிறார். அவரே இப்பொழுது அதனை தொடர்ச்சியாக கொண்டு செல்வது உண்மையில பாராட்டத்தக்கது. ஒரு விடயத்தை நாங்கள் தொடங்கலாம், ஆனால் அதன் தொடர்ச்சி காண்பது என்பதுதான் முக்கியமானது. அதனை தொடர்ச்சியாக கொண்டு செல்லும் பங்கு எங்கள் ஜீவான் ஆசிரியர் அதனை தொடர்ச்சியாக அந்த ஜெர்மன் கல்வி சேவை என்பதை கொண்டு செல்வது இங்கு பாராட்டத்துக்குரியது விடயமாகும். சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஏழிசை வித்தியாலயம் என்றதை சங்கீதாசிரியர் திரு செல்வராஜ் அவர்களுடன் சேர்ந்து ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி நாலில் சர்வதேச புலம்பெயர் எழுத்தாளர் ஒன்றியம், தற்போது எல்லோரும் அறிந்தது பன்னாட்டு புலம்பெயர் எழுத்தாளர் ஒன்றியம் என்ற பெயரில் இயங்கி வருகின்றது. அதனையும் ஆரம்ப ஒரு ஆரம்பித்தவர்களில் ஒருவராக அவர் இருக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தில் தமிழ் அரங்கு என்ற ஒரு நாடக ஒன்றியத்தின் உபதலைவராக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் கலாச்சார நடுவகத்தை உருவாக்கியவர்களில் ஒருவராக இவர் இருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினாலில் படைப்பாளி ஒன்றியம் என்ற உருவாக்கி இருக்கின்றார். பல சங்கங்கள் பல மன்றங்களை உருவாக்கி இருக்கிறீர்கள். நான் களைத்து போனேன் போல தெரிகின்றது. தமிழர் அரங்கு என்ற சங்கத்தை பிரான்ஸ் திரு அரியநாயம் அவர்களுடன் இணைந்து தொடங்கி நடாத்தி வந்த நான் இந்த அரியநாயம் அவருடைய பேரை விட்டுட்டேன். ஆஹ் சொல்லியிருந்தார், அரியநாயத்தின் பேர் நீங்க விடக்கூடாது என்றாலும் கஷ்டப்பட்டு நீங்க சொல்லியே ஆகணும். ஏனென்றால் அவ்வளவு அவர் அந்த ஆர்வம், மற்றவர்களை இணைத்துக் கொண்டு செல்ல வேண்டும், தனக்கு கரம் கொடுத்தவர்களை மதிக்க மதிக்க வேண்டும், அவர்களை விடக்கூடாது என்று சொல்லி தொடர்ந்து பயணித்திருந்தார். இதில் கலை நிகழ்ச்சிகள் நடாத்தி இருக்கிறார். உடல் என்ற சஞ்சிகையை வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாமைப்பின் உபதலைவராக இருந்தது அவரின் பெருமையே என்று சொல்லிக்கொண்டு, ஆனால் இவைகள் யாவும் இன்னும் துடிப்புடன் தொடர வேண்டும் என்றது எனது விருப்பம். கலைஞர் நடுவகம் என்பதை உருவாக்கி இருக்கிறார். கலைஞர்களை ஒன்று கூட்டி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தயாரித்து வழங்கியிருக்கிறார். இவை மட்டுமன்று இல்லாமல் தமிழ் நூல் நிலையம், ஆம், இப்பொழுது தமிழ் நூல் நிலையம் என்பதையும் உருவாக்கி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல எண்ணாயிரம் தமிழ் நூல்களை நினைச்சு பாருங்க. நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நான் இங்கு வரையில எண்ணாயிரம் தமிழ் நூல்களை தமிழ்நாட்டில இருந்து இறக்கி வச்சு இங்க
அதில் செங்குட்டுவன் சொன்னா தானே, செங்குட்டுவன் அவர் தான் எனக்கு உதவி செய்தார்.
தமிழ் நூல்களை வருவித்து இங்கே ஒரு தமிழ் நூலகத்தை உருவாக்க வேண்டும் என்று அதை தாத்தி வந்து அதை சிறப்பு அந்த ஏன்னா ஒரு காரியத்தை நடத்துவதற்கு ஒருவர் வழிகாட்ட வேண்டும், ஒருவர் தலைமை தாங்க வேண்டும். அப்படி தலைமை தாங்கினாதான் பின்னுக்கு ரெண்டு பேர் மூன்று பேர் சேருவினோம். அந்த தலைமை தாங்குவதற்கு ஏற்றவராக பாக்கியநாதன் அவர்கள் அப்போது இருந்திருக்கின்றார் என்று நினைக்கும் போது உண்மையிலேயே பாராட்டுவதற்குரியதாக இருக்கின்றது. இப்போது தமிழர் கலா கலாசாலை நூல் நிலையத்துடன் ஒன்றிணைக்கப்பட்டு இந்த நூல் நிலையம் இயங்கி வருகின்றது. அடுத்து இவர் அடுத்த படி குறும்படம் குறும்படம் ஒன்றை செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஏழுல திருப்பம் என்ற குறும்படத்தை தந்திருக்கிறார். தியாகேஸ்வரன் அவர்களுடன் இணைந்து இந்த குறும்படத்தை செய்திருக்கிறார். அமர் திரு உதயன் மற்றும் பாசையூர் ஜேசுதாஸ் அவர்கள் படப்பிடிப்பில் கலைவிளக்கு வெளியீடாக வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையில ஒரு இது ஒரு தீபம் தொலைக்காட்சியிலையும் அன்று ஒளிபரப்பப்பட்டிருக்கின்றது என்ற பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். அடுத்து காட்சி ஊடகத்தின் ஊடக வெளிப்பாடுகளும் இவர் செய்திருக்கிறார். நிறைய ஊடக வெளிப்பாடுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல ஓப்னர் கனால் என்ற வாரந்தோறும் மூன்று நாட்கள்ல ஒரு மணி தமிழ் நிகழ்ச்சி ஒன்று ஒளிபரப்பு செய்து செய்திருக்கிறார். கலைவிளக்கின் சிடி வீடியோக்கள் வெளியீடுகள் பற்றி நீங்கள் அறிந்ததுதான். இரண்டாயிரத்தி எட்டுல ஆரம்ப காலத்தில் ஐடிஎன் தொலைக்காட்சியின் திரு சே தவா அவர்களுடன் இணைந்து முதலிட்டு ஐரோப்பிய வான்பரப்பில் ஒளிபரப்பு செய்தமையும் பங்கும் இவருக்கு உண்டு. இவர் ஒரு முறை தேர்தலில் இரண்டாயிரம் ஆண்டு இங்கு ஆரம்ப காலங்களில் தமிழ் மக்களுக்கு ஒரு தொடர்பாடல், ஜெர்மன் மக்களையும் தமிழ் மக்களுக்கும் இணைக்கும் ஒரு ஊடகமாகவும் இவர் இருந்திருக்கிறார். அதனால ஒரு தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறார். அதில் அவர் ஐந்தாம் இடத்தையும் பெற்றிருக்கின்றார். ஜெர்மனி டார்ட்மண்ட் வெளிநாட்டவர்களுக்கான உள்ளூர் தேர்தல் சர்வதேச ஒருங்கிணைப்பு கட்சியில் இணைந்து தேர்தலில் அஞ்சாம் இடத்தை பெற்றிருக்கின்றார். ஆம், இவ்வாறு இவர் பணிகள் தொடர்ந்தாலும் இன்னும் இருக்கின்றன. நான் தொடர் சொல்லவில்லை, என்னென்ன பக்கங்கள் இருக்கு தெரியும் தான் உங்களுக்கு. என்றாலும் இவருக்கு நிறைய பட்டங்களும் பாராட்டுகளும் கௌரவிப்புகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அவற்றை வேகமாக சொல்லி முடிக்கின்றேன். அமெரிக்காவில் உலக தமிழ் பல்கலைக்கழகத்தினால் கௌரவ கலாநிதி பட்டம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சென்னை தமிழ் எழுத்தாளர் ஒன்றியம் இவரையும் மனைவியை அழைத்து பாராட்டு விழா ஒன்று நடத்தி இவரை அந்த படங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த படங்களில் அவரது அந்த காட்சிகள் இருக்கின்றன. அடுத்து தமிழருவி பா நயினை விஜயன் அவர்கள் வாழ்நாள் சாதனையாளர் என்ற விருதை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்திருக்கின்றார். ஆம், இரண்டாயிரத்தி பதினாறில் எங்கள் பண்ணாகம் இணைய ஆசிரியர் கௌரவ போன்ற வழங்கி இருக்கிறார். இவ்வாறு பல கௌரவங்களும் பல பட்டங்களும் கிடைக்க பெற்றாலும் மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு இவர் இந்த நெறிகள், சமூக தொண்டுகள், சேவைகள் என்பது எங்களை அடுத்த கட்டத்துக்கு வளப்படுத்துகின்ற வழங்கு என்று சொல்லிக்கொண்டு ஒருவரது வாழ்வில மனைவி கணவன் சேர்ந்து செய்வது என்பது குறைவு. இவரது வாழ்வில் அது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எழுத்துத்துறை என்றாலும் அந்த சமூக பணிகள் என்றாலும் இருவரும் சேர்ந்து இணைந்து செய்திருக்கிறார்கள். எழுத்துத்துறையில் கை விரல் விட்டு எண்ணலாம் கணவன் மனைவி சேர்ந்து செய்வது. திரு திருமதி சிவராஜா அவர்கள் இருக்கிறார்கள். அதே போல தெகநாதன் அவர்களும் விக்னா டீச்சர் அவர்களும் எழுத்துலகில் இருவரும் சேர்ந்து பயணித்திருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் சளைத்தவர் இல்லை என்று இலக்கியங்களையும் எங்களுக்கு இலக்கிய பரப்பில் தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இவ்வாறு இவர்களை திரு திருமதி பாக்கியநாதன் அவர்களை பற்றி கூறுவதென்றால் நேரம் போதாது. நான் இந்த நேரத்தில் இவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு பாராட்டுகளை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழும் போதே வாழ்த்துவோம் கலைஞர்கள். நன்றி, வணக்கம்.
இருபத்தி மூன்று நிமிடங்கள் பேசியிருக்கின்றார்.
பதினைந்து நிமிஷம் தான் எங்களுக்கு.
திருமதி சாந்தினி துரையரங்கன் அவர்களுக்கு இன்னும் ஒரு முறை பாராட்டு தெரிவித்துக் நன்றி. இந்த இடத்தில் ஒரே ஒரு விடயத்தை வெற்றிமணி ஆசிரியர் என்னிடம் சொல்லியிருந்தார். திரு பாக்கியநாதன் ஐயா அவர்கள் வந்து அவரோடு ஆரம்ப காலத்திலிருந்து பயணித்தவராம். அவர் கிங் மட்டுமல்ல, கிங் மேக்கர். அது மிக மிக ஒரு எல்லாராலும் முடியாத ஒன்று. சரியான நபரை சரியான இடத்தில் தேர்ந்தெடுத்து அதை அவரை சரியான துறையில் கொண்டு சென்று வைப்பதில் திறமைசாலியான நபர் என்று சொல்லியிருக்கின்றார்.